ஹலோ, ரொம்ப ரொம்ப பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதி பார்ப்போம். நான் எழுந்திருக்கிறேன், ஏனென்றால் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நாங்கள் எங்கள் கடைசி நிலவழி நடைப்பயணத்தில் போகிறோம். ஒன்றாக பிரம்மாவின் வீட்டிலிருந்து வெகு தொலைவில் இல்லாத கோவிலில் பழங்கால சுவர்களை கடந்து செல்லும்போது சாலையின் ஓரத்தில் உள்ள ஒரு அழகான பனை மர கூட்டத்தில் நாங்கள் நிற்கும்போது பல கிளைகளை கொண்ட மரங்களின் வழியாக சந்திரன் ஒளிர்கிறார். அவர் எனக்கு விடைபெறும்போது பிரம்மா முணுமுணுக்கிறார், எனக்கு கொஞ்சம் சொத்துக்கள் தான் இருக்குன்னு உனக்கு தெரியும். இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், எடுத்துக்கோ. அவர் தனது இடது கையின் நான்காவது விரலை பிடித்து இழுக்கிறார். அவர் தனது வலது கையின் உள்ளங்கையை முன்னோக்கி பிடித்துள்ளார். சந்திரனின் கதிர்களில் கீழ் மையத்தில் ஒரு தங்க மோதிரம் மின்னுவதை நான் காண்கிறேன். 8 மெல்லிய நகங்கள் ஒரு வட்ட பச்சை கல்லை பற்றிக் கொள்கின்றன. அதன் முகம் சிவப்பு பழுப்பு நிற அடையாளங்களுடன் நரம்புகள் கொண்டதாக இருக்கிறது. நாங்கள் விடைபெறும்போது பிரம்மா அதை என் கையில் வைக்கிறார். நான் எதிர்பாராத அந்த பரிசை திருப்பித் தர முயற்சிக்கிறேன். ஆனால் அவர் அதை என் கையில் மீது இன்னும் உறுதியாக அழுத்துவதன் மூலம் என் மறுப்பை எதிர்கொள்கிறார். யோகத்தில் மிகுந்த ஞானத்தை அனுபவிக்கும் ஒருவர் இதை எனக்கு கொடுத்தார். அந்த நாட்களில் நான் அறிவுக்காக வெகு தூரம் பயணம் செய்து கொண்டிருந்தேன். இப்போது இதை அணியுமாறு நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். நான் அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு நகைச்சுவையாக கேட்கிறேன், அது எனக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தருமா? இல்லை, அதனால் அதை செய்ய முடியாது. ஆனால் அந்த கல்லுக்குள் ஒரு சக்தி வாய்ந்த வசீகரம் இருக்கிறது. அது ரகசிய முனிவர்களின் கூட்டத்திற்குள் ஊடுருவி செல்லவும் உங்கள் சொந்த மாய சக்திகளை எழுப்பவும் உதவும். இதை நீங்கள் அனுபவத்தில் உணர்வீர்கள். இவை உங்களுக்கு தேவைப்படும் போது அதை அணிந்து கொள்ளுங்கள். ஒரு இறுதி மற்றும் நட்பு ரீதியான பிரிவு வந்தது. நாங்கள் எங்கள் வழியில் செல்கிறோம். நான் மெதுவாக நடந்து செல்கிறேன். என் தலை விசித்திரமான எண்ணங்களால் நிறைந்துள்ளது.
பிரம்மாவின் தொலைதூர எஜமானரிடம் இருந்து வந்த அசாதாரணமான செய்தியைப் பற்றி நான் சிந்திக்கிறேன். அதை நான் மறுக்க மிகவும் அசாதாரணமானது அல்ல. நம்பிக்கையும் சந்தேகமும் என் இதயத்தில் ஒரு அற்புதமான மோதலை எதிர்போராடும் போது நான் அதன் முன் அமைதியாக இருக்கிறேன். நான் தங்க மோதிரத்தை பார்த்து என்னை நானே கேட்டுக்கொள்கிறேன், இந்த விஷயங்களில் ஒரு மோதிரம் எப்படி உண்மையான செயல்திறனை கொண்டிருக்க முடியும்? அது என்னையோ அல்லது மற்றவர்களையோ எந்த மன அல்லது ஆன்மீக வழியில் பாதிக்க முடியும் என்பதை நான் புரிந்து கொள்ளவில்லை. நம்பிக்கை மூட நம்பிக்கையை சுவைக்கிறது. ஆனாலும் பிரம்மா அதன் கற்பனையான பண்புகளின் யதார்த்தத்தில் மிகவும் நம்பிக்கையுடன் இருப்பதாக தெரிகிறது. அது சாத்தியமா? நான் பதிலளிக்க கிட்டத்தட்ட உந்தப்படுகிறேன். இந்த விசித்திரமான நிலத்தில் எல்லாம் சாத்தியம் ஆகும். ஆனால் அறிவு மீட்புக்கு விரைந்து சென்று கேள்விக்குறிகளின் தடுப்பை வைக்கிறது. நான் ஏதோ ஒரு பொருளின் மீது தடுமாறி நெற்றியில் இடறி விழும்போது திடுக்கிட்டு விலகிச் செல்கிறேன். மேலே பார்க்கும்போது ஒரு பனை மரத்தின் கவிதை வடிவத்தை கிளைகளுக்கு இடையில் எண்ணமற்ற நடனமாடும் ஒளி புள்ளிகளை உருவாக்கும் மின்மினி பூச்சிகளையும் நான் காண்கிறேன். இரவு வானம் அடர் நீலமாக இருக்கிறது. நமது கிரகத்திற்கு மிக அருகில் ஒரு பிரகாசமான புள்ளியாக வீனஸ் தெரிகிறது. நான் நடந்து செல்லும்போது சாலையில் எல்லையற்ற அமைதி படர்ந்துள்ளது. ஒரு மர்மமான அமைதி என்னை ஆட்கொள்கிறது. எப்போதாவது தோன்றி என் தலைக்கு மேல் படரும் பெரிய வெளாவால்கள் கூட அமைதியாக தங்கள் இறக்கைகளை அசைக்கின்றன. அந்த காட்சி என்னை வசீகரிக்கிறது. நான் ஒரு கணம் நிற்கிறேன். சந்திரன் ஒரு ஒளியை பரப்புகிறது. அது என்னை நெருங்கி வரும் ஒரு மனிதனை ஒரு மிதக்கும் பேயாக மாற்றுகிறது. நான் என் அறையை அடைந்ததும் இந்த இரவு வெகுநேரம் விழித்திருப்பதை காண்கிறேன். விடியற்காலை நெருங்கும் போது தூக்கம் இறுதியாக வந்து என் எண்ணங்களின் சுழற்சியை மறதிக்குள் மூழ்கடிக்கிறது. நன்றி, வணக்கம். ரம ரம பூப்போட்டு.